வணக்கம் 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 நண்பர்களே. சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியாக தான் இந்த பார்க்குறோம். என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க தகவல் என்னன்றதை பார்க்கலாம். ponmudy அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ரகசிய அறையில் விசாரணைக்கு தொடங்கினாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிகளுக்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேஷியா இந்தோனேஷியாவில் நிறுவனங்களில் வங்கிகளில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பினாமி மூலயமா இருக்கிற அந்த பணத்தை வந்து நமது தமிழக பெண்களிடம் வந்து பார்த்திங்கன்னா ஓசி ஓசி என்று கூறிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளில் பல கோடி ஊழல்களை செய்திருக்கிறார் இல்லைங்களா நமது ponmudy அவர்கள். ponmudy அவர்கள் மிச்சம் வந்து பார்த்திங்கன்னா ponmudy அவர்கள் வீட்டில் இருந்ததாகவும் பதிமூணு லட்சம் இருந்ததாகவும் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது ஆதாரங்கள் அனைத்தும் கிடைத்திருக்கிறது. ஸோ அவர்களுக்கு எதிராக இருக்கிறது இந்த ஆதாரங்கள். நேற்று முழுவதும் நடைபெற்ற இந்த விசாரணையில் இந்த வயது முதிர்வு காரணமாக வந்து பார்த்திங்கன்னா சில கேள்விகள் அவரிடம் கேட்ட கேட்ப கேட்டதற்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியலை. அதுக்கு மாறாக வந்து பார்த்திங்கன்னா ஊழல் செய்ததை அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுவரை எடுக்கப்பட்ட பணத்திற்கும் ஆவணத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. இது இந்த வழி மூலம்தான் வந்தது அப்படின்ற ஒரு நியாயமான ஒரு சம்பாத்தியமாக இருக்கணும். அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவோம், அதுக்கான ஆதாரங்களை நீங்கள் எப்படியாவது நீங்கள் நிரூபிச்சாகணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ எந்த ஒரு பதிலும் அவர் சொல்லலை. ஐந்து ஐந்து குவாரிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உரிமம் இல்லாமல் பினாமிகள் மூலமாக நடத்தி வந்துட்டு இருக்கிறாரு ponmudy அவர்கள். வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாம் யோசிக்கும் பொழுது ஏற்கனவே senthilbalaji அவர்களிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் ரொக்கத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பலாயிரம் கோடி மறைமுகமாக எடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது ponmudy அவர்கள் வீட்டிலும் ஏராளமான ஆவணங்களும் ஐந்து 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 கோடிகளுக்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா உரிமம் இல்லாத இந்தோனேஷியாவில் நூறு கோடிகளுக்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு போன்ற அனைத்தையும் வந்து பெற்றிருக்கிறாங்க ponmudy அவர்கள். இதே போல் தின திமுகவின் மற்ற அமைச்சர்கள் வீட்டிலும் ரைடு நடத்தினால் தமிழக கடன் தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா கடனிலிருந்து விடுபட்டுவிடும், இந்தியாவின் கடனையே அடைச்சி விட்டுறலாம் அப்படின்ற அளவுக்கு தற்பொழுது இந்த நிலையானது உருவாயிருக்கு திமுகவின் அமைச்சர்களுக்கு இடையே இருக்கிறது. ஸோ இது வந்து தமிழக மக்கள் விரைந்து உண்மையானவர்களை தகுதியானவர்களை இடத்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை தலைவரை வந்து பார்த்திங்கன்னா உண்மையானவர்களையும் நேர்மையானவர்களையும் கொண்டு வரணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. நமது சேனல் மூலமாக தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், நாடாளுமன்ற தேர்தலில் இதற்கான முழுமையான விளக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கிடைத்தாக வேண்டும். நேற்று இரவு முழுவதுமே வந்து ponmudy அவர்கள் வீட்டில் ponmudy அவர்கள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறாரு. குறிப்பாக சில விஷயங்களை பதிலளிக்காமல் அமைதி காத்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. உண்மையாக கூறப்போனால் வயதில் வயது உதிர்வு காரணமாக சிலது பதில் பதிலளித்து விட்டாரோ அல்லது சொத்துக்கள் அனைத்தும் முடக்காமல் இருப்பதற்காக உண்மைகளை கூறிவிட்டாரா என்று தெரியவில்லை. என்ன நினைத்தாரோ அது இப்போ தெரில. ஆனால் இன்னைக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா விசாரணையானது இருந்து இருக்கிறது. இதுவரை நடத்தப்பட்ட தனி அறையில் அடைத்து அனைத்து விதமான கேள்விகளுக்கும் ponmudy அவர்கள் ஒவ்வொன்றிற்காக பதிலளித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா சில விஷ சில சொத்துக்கள் இருக்கிறதாகவும் அல்லது ஊழல் பணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதாகவும் என்ற கேள்விகளுக்கு பதிலளித்து விட்டதால் அது அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா பெரிய முதலை தான் சிக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலவர கலவரங்கள் ஏ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு மத்தியில் அரசு தயங்காமல் பாதுகாப்பு படைகளை வந்து இறக்கி தக்க ஒரு தண்டனையை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ponmudy அவர்கள் வீட்டில் எடுக்கப்பட்ட ஆவணங்களுக்கும் பணத்திற்கும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்றால் அந்த பணத்தை என்ன செய்யலாம் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.